வணக்கம் நான் ரோஃபினா பேசுகிறேன் உங்க எல்லாருக்குமே தெரியும் நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் வந்துட்டு இப்போ இந்த இண்டியன் கேம்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம போட்டிருந்தோம் பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி இல்லைன்னா ஃபைவ் எயிட்டி தான் வருது பட் ஆஸ் செட் இந்த மெசேஜ் ஃபிஃப்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வந்து சிலிண்டர் வந்துச்சு அண்ட் ஹீஸ் அ பர்சன் உங்க பேர் பேர் என்ன கொடுத்ததுனா அதெல்லாம் நான் உண்மை நீங்களே நீங்க வேணாம் உங்க பேர் என்ன சொல்லுங்க நீங்க என்கிட்ட எவ்ளோ பில்லு சொல்லலாம் என்கிட்ட பில்லு எவ்வளோ சொன்னீங்க எழுநூத்தி எழுவத்தி நாலு ரூபா சொன்னேன் இதெல்லாம் இருக்கா நீங்க என்கிட்ட சொன்ன அமௌன்ட் எடுத்து நம்ம சொல்லும்போது போது ஐநூத்தி எழுவத்தி நாலு ரூபா தான் சொன்னோம் அவளதான் சொன்னீங்களா ஃபர்ஸ்ட் அவங்க சொல்லுங்க ஐநூத்தி எழுவத்தி நாலு ரூபா கொடுத்தா போதும் உங்க பேர் என்ன உங்க பேர் என்ன அதுக்கா இப்போ உங்க பேர் என்ன நான் எனக்கு அடுத்த மாசம் சிலிண்டர் சரியா வரலன்னா நான் என்ன பண்ணட்டும் உங்க பேர் என்ன சொல்ல போய் போகணும் உங்க பேரு என்ன உங்க போட்டோ எடுத்திருக்கேன் உங்க பேர் சொல்லுங்க

அவங்க டெலிவரி பண்ற இடத்துல இருந்து உங்களுக்கு யாராவது எடுத்து தராங்களா இல்ல அவங்க வந்து அப்படியே பத்து பத்து ரூபாய் பிரிச்சு பிரிச்சு எடுத்து வரீங்களா கிடையாது இல்ல வாங்க உங்க பேர் சொல்லுங்க எடுத்துட்டு வர்றீங்க இங்க இருந்து வெளியில இருந்து வீட்டுக்குள்ள எடுத்து கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஐம்பது ரூபான்றது ரொம்ப ஜாஸ்தி இல்ல பணம் வந்து எல்லாருமே சம்பாதிச்சு வாங்கிட்டு வராங்க வாங்க உங்க பேர் சொல்லுங்கன்னு கேட்டேன் நான் இப்ப நீங்க உங்க பேர் சொல்லுனா கூட நீங்க ரெக்கார்ட் ஆகி உங்க பேர் சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் உங்க பேர் நல்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு உங்க கம்பெனி பேர் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு பின்னாடியும் எடுத்துட்டேன் ஃபோன் பண்ணுங்க யார் பண்றீங்களோ பண்ணுங்க இந்த யூனிஃபார்ம் அபிராமி யூனிஃபார்ம் இல்ல நான் வேற ஏஜென்சிலே எந்த ஏஜென்சி வேற ஏஜென்சி எதுக்கு நீங்க கொண்டு எனக்கு போடுறீங்க இங்க நின்னு பேசுங்க அலோ அலோ ஆனா இங்கே தான் என்னைய பேசி நீக்க முடியல

இந்த மாதிரி ஐம்பது ரூபா முப்பது ரூபா சொன்னா அவங்க வந்து ஏன்பா நீ இவ்வளோதான் வாங்கினீங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க இல்லைக்கா ஏதோ நீங்களா பார்த்து ஏதோ கொடுவா அப்படின்னு நான் சொன்னேன் சரிப்பா நான் இருபத்தஞ்சு ரூபா தான் தரேன்பா அப்படின்னாங்க சரிக்கா கொடுவா அப்படின்னா அவங்க வந்து நீ ஏன் ஒரு வீட்டுக்கு ஐம்பது ரூபா வாங்குறீங்களே எல்லா வீட்டில் இப்போ ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிக்கீங்களா அப்படின்னா அவங்க கேட்குறாங்க இப்போ முதல் வந்து அவங்க வீடியோ எடுத்துகிட்டுறாங்க வீடியோ எடுத்து பேசுறதுலாம் வீடியோ எடுத்து தான் சொல்லுவாங்க யார் பேசுறாரு அவர் பேரு என்ன என்ன போன என்ன செய்யுது

சொல்லுங்க யாருக்கு காசு யாருக்கு காசு சும்மா கிடைக்கிற